ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தேர்ட் டே பயணம் வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம எழுப்பி விட்டு இப்போதான் கிளம்பிட்டு இருக்காங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு இவங்க நம்மளை டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு. நடக்கவும் முடியாம ஒன்றும் முடியாம. நேற்று ரொம்ப நேரம் நைட் நடந்தனால இன்னைக்கு நைட்டு செம்ம தூக்கம். இப்போ எந்திரிக்கவே முடியல. நேற்று நைட்லாம் சுத்தமாக தூக்கமே வரல, முழிச்சிட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தூங்குனால செம்ம டயர்டு, எந்திரிக்கவே முடியல. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலத்துக்கு குளிக்க வந்துட்டோம். எல்லாம் செம்ம ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க. நம்ம குளிச்சாச்சு, நடுங்குது. சரி துணி மாற்றலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நம்ம எல்லாம் குளிச்சு செம்ம ஜாலியாக வந்து விளையாண்டுருக்காங்க. இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக தண்ணி போயிட்டுருக்கு. குளிச்சாச்சு ஜம்முன்னு. துணி மாத்துறதுக்கு இடம் இல்லாமல் நடுங்கிட்டு இருக்கிறோம். 7 மணிக்கு குளிச்சுட்டு ஆற்றுல குளிச்சுட்டு பட்டையை போட்டு வந்தாச்சு. எல்லாருமே இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவன் என்னமோ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கான். பிள்ளைங்களாம் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
அடுத்து வீடியோ வீடியோ
இவன் துணி கூட மாத்தாம இப்படி உக்காந்துட்டு இருக்கேன்.
வீடியோ பார்த்து ஏதாவது டைலாக் சொல்லு. ஏய் ஏய் வீடியோ பார்த்து
அங்கே ஒரு குரூப் இருக்காங்க. செம்ம காமெடி பண்ணிட்டு வர்றாரு இவர் தான். அரோகரா அரோகரா. ஓசியில என்னமோ வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே நடை கட்டுவோம் பையா. வயல்ல வந்து இங்கே வந்து மழை, ஆனாலும் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க பாருங்க.
மழை விழுந்துட்டு இருக்கு.
மரம் மறைச்சிக்கிச்சு. ஒரு நிமிஷம் வருங்கண்ணே.
அரோகரா
அவங்களாம் பழனிக்கு வந்தவங்க. நல்லா இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் தான்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம நைட்டில் நடந்து வந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நைட்டில் நடந்து வந்தோம்ல, அந்த ஏரியாவும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். கால் வருங்க எப்படி ஆயிடுச்சு, ஊறிடுச்சு.
பாருங்க,
மழையில வந்து நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம்.
திருப்பி காட்டுங்க காலை. இங்க பாருங்க,
நல்லா ஊறிடுச்சு. அழுக்கா இருந்த காலு இப்போ பள்ள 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 பள்ளன்னு ஆயிடுச்சு.
வீட்டுக்காரர் பாருங்க எப்படி போயிட்டு ஆன் பண்ணுங்க.
வீடியோ ஆன் பண்ணுவீங்களா?
வீட்டுக்காரர் எப்படி நடக்கிறாங்க பாருங்க. பின்னாடி கையை கட்டிட்டா. திரும்பி பாரு மாமா, உனக்கு ஒரு வீடியோ நமக்காண்டி.
இங்கே ஒரு குரூப் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி வழி வழியா இருப்பாங்க. எப்படி நடக்கிறாரு.
யோகேஷ் வீடியோ
இதை விட மோசமாக தான் நான் வந்து நடந்துட்டு இருக்கேன்.
அரோகரா போல.
செம்மையா கால் ஊறிடுச்சு நல்லாவே.
கால் வீங்கிருச்சு.
எட்ட வைக்க முடியல மலைக்கு. அதுக்கு கல் ஒரு கல்லுனாலும் சிறுக்கு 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 சிறுக்குன்னு குத்தம்.
இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்கிறது.
இன்னும் 5 கிலோமீட்டர். என்ன 5 6ன்றீங்க?
பழனிக்கு போனோடனையும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
அங்கே வந்துட்டு இருக்காங்க. செம்ம மழையில நடக்கவே முடியல, சுத்தமாக நடக்க முடியல. நான் கொஞ்சம் சீக்கிரமாக நடந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு வந்து. இப்போதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இன்னும் வந்து தோ கிலோமீட்டர், இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கு. நம்ம வந்து யாரை பார்க்க
முருகனை பார்க்க போயிட்டு இருக்கோம்.
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ். இப்போதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அங்கே வேற செல்ல வேற பிடிங்கி வச்சுக்குவீங்களே.
ஆமாம், ஃபோட்டோ எடுக்க முடியாது.
ஆமா, பாப்போம் பாப்போம்.
வீடியோ அடுத்து.
இது பாதையை பாருங்க, செகதி மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாதை? நம்ம அந்த சைடு தான் போனோம். அங்கே ரொம்ப சகதியா இருக்கு. இங்க கூட ஒரு அளவுக்கு பரவாயில்ல. செல்லுல அவ்வளோ தெரில. ஆனால் கால் வைக்கும் போது தான் கத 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 கதன்னு இருக்கு. பாருங்க செகதியை. பாலத்தை பிடிச்சிட்டோம். அந்த பாலத்துல நடக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். இப்போ வந்து பாலத்தை பிடிச்சிட்டோம்.
அரோகரா
அவன் மாதிரி எப்படி போஸ் கொடுக்குறியானே, போஸ் கொடுங்க.
அரோகரா.
ஒருத்த முக்காடே போட்டுட்டான்.
நம்ம கிட்டத்தட்ட பழனிக்கு வந்தாச்சு.
ஆமா, கிட்டத்தட்ட நல்ல வந்தாச்சு.
பாலம்
பழனிக்கு வந்தது ஐயப்பனை தெரியக்கூடாதுன்னு சொல்லி மூஞ்சிய போட்டிருக்கான்.
கிரிவலம் வேற போகணும்னு சொல்றாங்க,
கிரிவலம் கிடையாது, ஒரு வளம் கிடையாது, ஓடிருங்க.
என்னன்னு தெரியல.
அப்படியே மலை ஏற வேண்டியதான். தண்ணி நிறைய இருக்கு பாலத்துல.
காமிக்கலையா?
உடனே மூடிடுவான் மூஞ்சிய. பாலத்தை வந்துட்டோம். பாலத்துல இதுல நான் இதுல கிடக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிரும்.
பழனி வந்தாச்சு. அடுத்த வீடியோ படிக்கட்டில் போட்டுடலாம்.
படிக்கட்டுல எடுக்க முடியாது, செல்ல எடுக்க விட மாட்டாங்க.
செல்லு தராங்களா என்னன்னு தெரியல, தெரியும் உங்களுக்காண்டி சப்ஸ்கிரைப் செல்லு எடுத்துட்டு போறோம். மறைச்சு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போறோம்.
பாப்போம் பாப்போம்.
முடிஞ்சா போடுறோம்.
நம்ம சொந்தக்காரங்களாம் இங்க வரிசையா நிக்கிறாங்க.
உங்க சொந்தக்காரங்களா?
ஆமா, எங்க சொந்தக்காரங்க. இவனுக்கு வந்து அண்ணன் தம்பி. ஏ ஓடி ஓடி ஆசிங்க. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு குளத்துலயோ குளமோ ஆறோ தெரியல. ஃபுல்லா நிறைய தண்ணி இருக்கு.
அருமையா தெரியுது பழனி மலை, ரொம்ப அருமையா தெரியுது. எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. நல்லபடியா முருகன் எல்லாத்துக்குமே பிறக்கிற வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி சிட்டு மேடம் வந்து ஃபுல்லாக நடந்து வந்துட்டாங்க. பயணம் எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ கேட்கலாம். மேடம், உங்களுக்கு பயணம் எப்படி
ஏய் ஏய்
எப்படி இருந்துச்சுங்க மேம்? நல்லா இருந்துச்சா நானு?
பயங்கரமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடலாம் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? சுகமா இருக்கிறதா? பஞ்சு செருப்பு போட்ட மாதிரி இருக்குல்ல. 4 மணி ஆயிடுச்சு. 4 சைடுல காலி பண்ணிருக்காங்க. நீங்க எத்தனை காலி பண்ணீங்க? ரெண்டு மூணு காலி பண்ணிட்டாங்க.
ரெண்டு காலை கட்டையை கொண்டு அடிச்ச மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அரோகரா
ஒரு நாளைக்கு 2 தடவை தான் இவங்க சாப்பிடுவாங்க. நீங்க எவ்வளவு சாப்பிடுவீங்க?
ஒரு டன், ஒரு டன், ஒரு டன்.
ஒரு டைம் சாப்பிடுவாங்க.
அரோகரா.
வந்து ஃப்ரீயா சுத்தி பார்க்கறதுக்கு கிரிவலம் ஃப்ரீடா.
வீடியோ பழனி ஏறி இறங்கியாச்சு.
கிரிவலம் போறதுக்கு இந்த வண்டி.
திடீர்னா இல்லைங்க, யாரும் சொன்னா
ஏ ஃப்ரீ தானே? ஏ ஃப்ரீ தான். நான் கேட்டேன் ஒரு நாள், இது எதுக்கு டூர் கூட்டு போறீங்களான்னு.
வீடியோ கூட்டு போறது
இங்க பாரு, நம்ம வந்து நல்லபடியா சாமியை பார்த்தாச்சு.
சாமியை பார்த்தாச்சு. செல்லு மேலே எட்டு போகல, அதனால உங்களால வீடியோ கட் ஆயிடுச்சு.
செல்லை வந்து மேலே எடுத்துட்டு போகல, பயங்கர செக்கிங்கு. ஏதோ அது என்னதுடா அந்த ட்ரெயின் மாதிரி என்னமோ போய் பேக்கெல்லாம் வச்சு அந்த பக்கம் வந்துச்சுல.
நாங்கள் கடைசியில் தெரியலையே, அது இல்லை ரோப் கார்
என்னது ரோப்காரா? ஏ லூசு, பேக் வச்சு செக் பண்ணீங்களே, அதை வச்சு செக் பண்ணி விட்டாங்க. ஒன்றும் கொண்டு போக முடியாது, திருட்டுத்தனமாக கூட கொண்டு போக முடியாது. நல்லபடியாக முருகனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஒரு பெரிய மாட்டம்
இப்போ வந்து நம்ம ஓசியாக சாப்பிட போகிறோம். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற குரூப் வந்து லேட்டாக வந்துட்டாங்க இன்னைக்கு. இல்லைன்னா 2 நாள் அவங்க கூட தான் சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு வந்து அவங்க கூட தான் சாப்பிட போகிறோம். அவங்க வந்துட்டாங்களாம்மா, அதனால் கூப்பிட்ருக்காங்க, வாங்க சாப்பிடுவோன்ட்டு. அதனால் போயிட்டு சாப்பிடுவோம். அங்கே வரு, அந்த அம்மா கிரிவலத்தில் வேலை எப்படி வச்சுட்டு போகிறாங்க.
மேலே இதே ஏத்துனாங்க பாத்தியா?
இவர் நம்மள மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிற ஆள், ஐயப்பன் தீவிர ரசிகர். அரோகரா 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 அரோகரா. இந்த பக்கம் இருந்த கடைகள் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டாங்க. அதை ஃபுல்லாக இந்த மாதிரி சந்து சந்தா இருக்க இடத்துல கொண்டு வந்துட்டாங்க.
சைடில் வண்டி அது இதுன்னு போட்டிருப்பாங்க கிரிவல பாதையில். இப்போ வந்து அது எல்லாமே சுத்தமாக எடுத்துட்டாங்க.
அதிகாலை வந்தியா காணி கூட
நிறைய கடைங்க உள்ள செம்ம பெரிய இடமா பிடிச்சிருக்காங்க. ரூம் ரூமாக இருக்குது. நல்லா ஒரு மண்டபம் மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கிறது. மொத்தமாக வர்றாங்களா அவங்க. நம்ம ஆளுங்க சோறு திங்கிறதுக்கு வந்தாச்சு.
நூடுல்ஸ் ஆகிக்கிறீங்க.
நல்லபடியாக இலைய போட்டு உட்காந்தாச்சு. சாப்பாடு வச்ச சாமிகளுக்கு அரோகரா.
3 நாள் இங்கே வந்துடுறாங்கண்ணா.
ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
பாரு எத்தனை இருக்குன்னு பாரு.
நல்லபடியா சாமியை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம்.
11 தான் இருக்கு.
எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
11:30 மணிக்கு லாஸ்ட் பஸ்.
நம்ம வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். சின்னதுகள்லாம் வண்டியில ஏற்றிட்டு நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். இப்போ வந்து என் தம்பி கையை பார்க்கலாம். வந்து வேல் பச்சை குத்திருக்கான், அதை பார்க்கலாம். குருவ தம்பி கையை
என்ன இப்ப எதுக்கு இதை தூக்கிட்டு வந்திருக்க?
எப்படி வேல் குத்திருக்கான் என் தம்பி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம வந்து அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
என் கால் தான் அதிகமாக வீங்கிருக்கு தெரியுதா?
ஏங்கால் நல்லா தெரியுது பாருங்க. இதுதான் இவர்காலும் தெரியுது.
வரேனாங்களா?
இவங்க லைட்டாக தெரியுது. எங்கால் தான் எனக்கு நல்லா தெரியுது.
ஏன் நீதான்?
நைட்ல பாருங்க பழனி மலை. வீடியோல கூட அவ்வளோவா நல்லா இல்லை, நேர்ல பார்த்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கு. எல்லாரும் முருகனை வந்து நல்லபடியா தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். நல்லா இருப்போம். மீண்டும் அடுத்த வருஷம் பாத யாத்திரையில சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.